மீட்பருமான கர்த்தாவே, வாயின் வார்த்தையும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருக்க கடவது. voice of mesara என்னும் ஊழியங்களில் இருந்து ஒரு சின்ன காரியங்களை வசனத்தின் மூலம் நாம் இப்பொழுது உங்களிடத்திலே அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். வார்த்தை என்னும் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஈசாக்கு, அப்ரஹாமுடைய குமாரனாகிய ஈசாக்கு கடவுளையே சார்ந்து நின்று கொண்டிருக்கும்போது கர்த்தருக்குள்ளே அவன் ஒரு ஆசீர்வாதத்தோடு வாழ கர்த்தர் விரும்புகிறவராய் இருந்தார். எந்த காரியமாய் இருந்தாலும் கர்த்தர் விரும்பும் போதுதான் நம்ம கரத்துக்கு அது வந்தடையும் என்று சொல்லுகிறேன். வந்து அடைவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பொறுமை வேணும். எந்த காரியமாக இருந்தாலும் கூட ஆண்டவர் தேவ ஆவியானவர் எவ்வளவு பொறுமையாயிருந்து மனுஷனுடைய காரியங்களை எல்லாம் அறிந்து அவர் ஆவியோடும் உண்மையோடும் ஜனங்களை உற்று நோக்கி பார்க்கிற தேவனாய் இருக்கிறார். ஈசாக்கை தேவன் உற்று நோக்கி பார்த்தார். உற்று நோக்கி பார்த்ததினால் 100 மடங்கு ஈசாக்கை ஆசீர்வதித்தார் தேவன். ஈசாக்கு வர வர நாளுக்கு நாள் ஆண்டவரை சார்ந்து இருக்கும்போது, பிதாவாகிய தேவனை சார்ந்து இருக்கும்போது, பரிசுத்த வல்லமை நாம் சார்ந்து நிற்கும்போது, இப்படிப்பட்ட காரியங்களிலே வர வர விருத்தி அடைய உங்களையும் ஜனங்களையும் அவர் வர்த்திக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இதில் என்ன என்று சொல்லும்போது, இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படின்னு தேவன் எந்த பாகுபாடும் அவரிடத்துல இல்லை. ஆனால் மனுஷர்கள் இவன் இந்து இனி எப்படி அப்படி கிடையாது. தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவனுடைய வித்துகள் தான் எல்லா பிள்ளைகளும். தேவன் அவர்களையும் வர்ஷிக்க பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். நாம் அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லாவிட்டால் எங்கிருந்து அவர்கள் ரட்சிப்பை காண முடியும்? தேவன் அப்படியாய் வார்த்தையிலே அந்த ஐஸ்வர்யத்தை வைத்து வர வர ஈசாக்கை வர்த்திக்க பண்ணி விருத்தி அடைய செய்த கர்த்தராய் இருந்தார். யாக்கோபை குறித்து ஒரு சின்ன காரியத்தை நாம் இப்பொழுது பார்க்க முடியும்.
நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.